கோவை குண்டுவெடிப்பு முஸ்லிம் சிறைவாசிகள் விவகாரம் வெளியே கொண்டு வர தயாராகும் மு க ஸ்டாலின், மீண்டும் செக் வைக்கும் ஆளுநர் ரவி. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள கோவையில் பல இடங்களில் குண்டு வைத்து ஏராளமான அப்பாவி மக்களை இஸ்லாமிய தீவிரவாதிகள் படுகொலை செய்தார்கள். இதனால் அதில் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். கால் நூற்றாண்டுக்கு மேல் சிறையில் இருக்கிறார்கள். என்றாலும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததும் அவர்கள் எல்லாம் பெரிய நம்பிக்கையில் இருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு தான் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமிய சிறை கைதிகளை வெளியில் கொண்டு வருவேன் என்று மு க ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்திருந்தார். ஆனால் தமிழக ஆளுநர் ரவி அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. வெடிகுண்டு வைத்து அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீதிமன்றம் வாழ்நாள் சிறைவாசம் வழங்கியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நன்னடத்தை என்கிற பெயரில் எப்படி இவர்களை வெளியில் விட முடியும்? வெடிகுண்டு வைத்து பொதுமக்களை கொன்றவர்களுக்கு நன்னடத்தை என்கிற பெயரில் மன்னிப்பே கிடையாது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது போன்று கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு காரணமான அனைத்து இஸ்லாமியர்களும் சிறையில்தான் வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்று அவர்களை விடுதலை செய்வதற்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் கொடுக்க மறுத்தார். இதன் காரணமாகவே தான் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்ததும் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களின் சிறையிலிருந்து வெளியில் கொண்டு வந்துவிட வேண்டும், இஸ்லாமிய அமைப்புகளை நன்மதிப்பை பெற்றுவிட வேண்டும் என்று திட்டமிட்ட மு க ஸ்டாலின் இன்னும் அதை ஈடேற்றவில்லை. அதோடு தமிழக ஆளுநர் ரவி இந்த விவகாரத்தை உச்சநீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்று விட்டதால் அதன் பிறகு இஸ்லாமிய தீவிரவாதிகள் விவகாரத்தில் மு க ஸ்டாலின் கவனம் செலுத்தவில்லை. அதோடு இந்த கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட இந்துக்களை அவர்கள் வெளியிடுவதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து குரல் கொடுத்தார்கள். அதன் காரணமாகவே இஸ்லாமிய தீவிரவாதிகளை வெளியிட்டால் இந்துக்கள் எல்லாம் திமுகவுக்கு எதிராக திரும்பி விடுவார்கள் என்கிற அச்சத்தினால் இப்போது வரை மு க ஸ்டாலின் அவர்களை விடுதலை செய்யும் விவகாரத்தில் அடக்கி வாசித்து வருகிறார். ஆனால் தற்போது சட்டமன்ற தேர்தல் நெருங்குகிறது என்பதால் அதை வைத்து இஸ்லாமிய சிறை கைதிகளை வெளியில் கொண்டு வந்தால்தான் திமுகவுக்கு ஓட்டு போடுவோம் என்று மனிதநேய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் எஸ் எஸ் ஹருண் ரஷீத் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக ஆட்சிக்கு வந்ததும் நீண்ட காலமாக சிறையில் இருக்கும் இஸ்லாமிய சிறைவாசிகளின் விடுதலை செய்வோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் நான் ஆட்சிக்கு வந்ததும் அதை மறந்துவிட்டார். இப்போது அதை பற்றி அவர் பேசுவது கூட கிடையாது. தற்போது வரை சிலர் பரோலில் தான் வந்து செல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முழுமையான விடுதலை வாங்கி கொடுக்க வேண்டும். குண்டு வெடிப்புக்கு காரணமானவர்கள் என்று சொல்லி காலமெல்லாம் அவர்களை சிறையில் வைத்து அங்கேயே கொன்றுவிடக்கூடாது. அதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மனிதாபிமானத்துடன் முஸ்லிம் சிறைவாசிகளை தனது ஆட்சி காலம் முடிவதற்குள் விடுதலை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் தங்களது வாக்குகளை திமுகவுக்கு பதிவு செய்வார்கள் என்று அவர் அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். இப்படி தேர்தல் வரும் நேரத்தில் இஸ்லாமிய கட்சிகள் கோவை குண்டுவெடிப்பு தீவிரவாதிகளை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று தனக்கு கெடு வைக்கும் வகையில் அறிக்கையை வெளியிடத் தொடங்கிவிட்டதால் மு க ஸ்டாலின் கலவரமடைந்திருக்கிறார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே கொடுத்த வாக்குறுதிகளை தான் நிறைவேற்றாமல் ஏமாற்றிவிட்டதால் இஸ்லாமிய வாக்குகள் தமிழக வெற்றிக் கழகம் பக்கம் திரும்பிவிடுமோ என்கிற அச்சம் மு க ஸ்டாலினுக்கு ஏற்பட்டிருப்பதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். என்றாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள் குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்ட மொத்த இஸ்லாமியர்களை வெளியில் கொண்டு வரவில்லை என்றாலும் சிலரையாவது கொண்டு வந்து இஸ்லாமியர்களின் வாக்குகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற முயற்சியில் மு க ஸ்டாலின் இறங்கியிருப்பதாகவும் கூறுகிறார்கள். என்றாலும் ஏற்கனவே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் தமிழக ஆளுநர் ரவி மு க ஸ்டாலினின் இந்த செயல்பாட்டுக்கு ஏற்கனவே முட்டுக்கட்டை போட்டவர் மீண்டும் தடை போடுவார். அதனால் ஏற்கனவே ஸ்டாலினுக்கும் தமிழக ஆளுநருக்கும் இடையே மசோதா சம்பந்தமாக மோதல் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் அடுத்து இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விவகாரத்தில் அடுத்த மோதல் வெடிக்கும் என்கிற தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, ஐம்பத்தி இரண்டு வருடங்களாக தேசிய கொடிக்கு பதிலாக காவி கொடி ஏற்றுவது ஏன்? ஆர் எஸ் எஸ் மோகன் பகவத் கொடுத்த விளக்கம். ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழா அந்த அமைப்பினால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று பெங்களூரில் நடந்த விழாவில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் ஒரு முக்கிய செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் பேசும்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் தேசிய கொடி உருவாக்கப்பட்டது. அப்போது சுதந்திர பாரதத்தின் கொடியாக பாரம்பரிய காவி கொடியே இருக்க வேண்டும் என்று ஒருமனதாக கொடிக்குழு தீர்மானம் நிறைவேற்றியது. அப்போது காந்தியடிகள் தலையிட்டு மூன்று வண்ணங்கள் இருக்க வேண்டும் என்றார். அதன் பிறகுதான் உச்சியில் காவி நிறம் இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அந்த வகையில் எங்களை பொறுத்தவரை தேசிய கொடிக்கும் காவி கொடிக்கும் இடையில் எந்தவித முரண்பாடும் இல்லை என்று பேசியுள்ள மோகன் பகவத், நாங்கள் காவி கொடி ஏற்றும் போதெல்லாம் தேசிய கொடியை மதிப்பதில்லை என்று சில கட்சிகள் விமர்சிக்கிறார்கள். நாங்கள் எப்போதுமே இரண்டு கொடிகளையும் மதிக்கிறோம். அதோடு ஆர் எஸ் எஸ் காவி நிறம்தான் தேசிய கொடியின் மேலே இடம்பெற்றுள்ளது. அப்படி இருக்கும்போது இரண்டுமே எங்களுக்கு ஒன்றுதான். அதில் நாங்கள் ஒருபோதும் பிரிவினைவாதம் பார்ப்பதில்லை. இந்த அடிப்படையில் தான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தொடங்கி இரண்டாயிரத்தி இரண்டு வரை ஆர் எஸ் எஸ் தனது தலைமை அலுவலகத்தில் தேசிய கொடிக்கு பதிலாக காவி கொடியை ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளாக ஏற்றி வருகிறோம். ஆனால் இதை வைத்து சிலர் நாங்கள் தேசிய கொடியை மதிப்பதில்லை என்று சொல்வது அர்த்தமற்றது என்று தெரிவித்திருக்கிறார் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத். அடுத்த செய்தி, அதிமுகவின் பி டீமாக விரும்பவில்லை விஜய் எடுத்த முடிவு. O P S T T V செம ஷாக். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக்கழக கூட்டணியில் இணைந்தால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று அறிவித்தார். என்றாலும் அவர் எதிர்பார்க்கிற காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் இன்னும் அவர் பக்கம் திரும்பவில்லை. என்றாலும் கரூர் சம்பவத்தின் போது ராகுல் காந்தி விஜயை தொடர்பு கொண்டு பேசியிருந்தார். அவர்களுக்கிடையே நீண்ட காலமாக இருந்து வரும் நட்பு இப்போது இன்னும் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. என்றாலும் திமுக கூட்டணியை தொடர்ந்து வருவதால் அத்தனை எளிதில் அவர்கள் வெளியேற மாட்டார்கள் என்றும் கூறுகிறார்கள்.
அதே சமயம் தாங்கள் எதிர்பார்க்கிற தொகுதிகள், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு போன்ற விஷயங்களில் மு க ஸ்டாலின் பின்வாங்கினால் காங்கிரஸ் கட்சியும் மாற்றி யோசிப்போம் என்று அக்கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இந்த நிலையில் தற்போது விஜயின் கூட்டணியில் இணைவதற்கு அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றப்பட்ட O P S, T T V Dinakaran போன்றவர்கள் கல்லெறிந்து வந்தார்கள். ஆனால் விஜய் அவர்களுக்கு கூட்டணி கதவுகளை திறக்கவில்லையாம். இதுபோன்ற அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்டவர்களை தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இணைத்தால் அதிமுகவின் பி டீம் என்கிற பிம்பத்தை ஏற்படுத்திவிடும். இது விஜயின் மாற்று அரசியல் என்கிற பிராண்டை நீர்த்து போக செய்துவிடும் என்று அக்கட்சி கருதுகிறதாம். அதன் காரணமாகவே O P S, T T V Dinakaran ஆகியோர் தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு வருவதாக தூதுவிட்ட போதும் அதை ஏற்கவில்லையாம் விஜய். அது மட்டுமின்றி பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளுடன் கூட்டணி வைக்கவும் விஜய் விரும்பவில்லையாம். அவரை பொறுத்தவரை திராவிட கட்சிகளின் வாடையே இருக்கக்கூடாது என்று கருதுகிறாராம். அதனால்தான் திராவிட கட்சிகள் மட்டுமின்றி அந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளையும் தவிர்ப்பதாக சொல்கிறார்கள். அதன் காரணமாகவே காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளை தமிழக வெற்றிக்காக கூட்டணிக்கு கொண்டு வருவதில் அவர் ஆர்வம் காட்டுகிறாராம். அந்த கட்சிகளை கொண்டு வந்தால் தமிழக வெற்றிக் கழகம் தேசிய அளவில் கவனம் பெறும் என்று கருதுவதாக கூறுகிறார்கள். விஜய் எடுத்த இந்த முடிவினால் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மற்றும் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளும் தடுமாறத் தொடங்கியுள்ளார்கள். இதனால் மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு வந்தாக வேண்டிய கட்டாயத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் மற்றும் சிபிஎம் எம்பி சு வெங்கடேசன் ஆகியோர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயுடன் சந்திப்பு நடத்தி வருவது கூட்டணிக்கு அஸ்திவாரம் போடுவதாக புதிய யூகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரசும் கம்யூனிஸ்டும் வெளியேறி விடுவார்களோ என்று அறிவாலய வட்டாரம் கடும் கலவரமடைந்திருக்கிறது.
மு க ஸ்டாலினின் ஆட்சி தமிழ்நாட்டின் சாபக்கேடு, annamalai வெளியிட்ட தகவல். தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai இன்று வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தமிழ்நாட்டில் படுகொலைகள் நடைபெறாத நாளே இல்லை. அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது. அதன் உச்சமாகத்தான் இன்று திருச்சி மாநகரில் உள்ள காவலர் குடியிருப்புக்குள்ளேயே புகுந்து ஒருவரை வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். இப்படி போலீசார் குடியிருக்கும் பகுதிக்குள்ளேயே படுகொலை நடந்திருக்கிறது. அப்படி என்றால் தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் ஆட்சியில் பொதுமக்களுக்கு மட்டுமல்ல போலீசாருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைதான் ஏற்பட்டுள்ளது. இதனால் தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் எல்லாம் மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு ஆளாகியிருக்கிறார்கள். இத்தனைக்கும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். இதை வைத்துக் கொண்டு இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதே தெரியவில்லை. தமிழ்நாட்டில் நடைபெறும் படுகொலைகளை பார்க்கும்போது காவல்துறைக்கு பொறுப்பான மு க ஸ்டாலின் கையாலாகாத நிலையில் போலீசாரை வைத்திருப்பது நன்றாக தெரிகிறது. தமிழகத்தின் சாபக்கேடு மு க ஸ்டாலின் தலைமையிலான இந்த ஆட்சிதான் என்று annamalai பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார்.